அனைவருக்குமே வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சிறிய காணொளி. ஆஹ் என்ன அந்த விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இலங்கையை பொறுத்தவரையில உயர்தர பெறுபேறுகள், அதாவது பாடசாலை மட்டத்தில இருந்து அடுத்த மட்டத்துக்கு செல்லக்கூடிய அந்த பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உயர்தர பெறுபேறுகள் வந்து இன்றைய தினம் ஜிசி ஏ லெவல் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெளியாகி இருந்தது. அந்த வெளியாகி இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்ஸ்ல அந்த பெறுபேற்றில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இரட்டையர்கள் ஒரு சாதனை செய்திருக்கிறார்கள். ஒரு இரட்டையர்களாக பிறந்திருக்கக்கூடியவர்கள் சாதனை படைத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துல இரட்டையராக பிறந்திருந்தால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள் என்று சொல்ற மாதிரி, அதிகமாக ஒரே மாதிரி இருப்பார்கள் என்று சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் இருவரும் படித்ததும் ஒரே பாடம் தான், படித்த பாடசாலையும் ஒரே பாடசாலை, அவர்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறும் ஒரே மாதிரியான பெறுபேறு. ஒரு சின்ன வித்தியாசம், ஒருவர் முதலாவது மற்றவர் இரண்டாவது. யாழ் மாவட்டத்துல ஒருவர் முதலாவது இடம் பெற்றிருக்கின்றார், இரு மற்றவர் இரண்டாவது இடம் பெற்றிருக்கின்றார் உயிரியல் பிரிவிலே. அதே சமயம் முழு இலங்கையை பொறுத்தவரையில ஒருவர் மூன்றாவது இடத்தையும் மற்றவர் ஐந்தாவது இடத்தையும் பெற்று பெருமை பெற்றிருக்கிறார்கள் அந்த இரட்டையர்கள். அதாவது அண்ணா தம்பி இருவருமே, அதுல யார் அண்ணா யார் தம்பி என்று தெரியாது, அண்ணா தம்பி இருவருமே யாழ் மாவட்டத்தில முதலாவதாகவும் இரண்டாவதாகவும் வந்திருக்கிறார்கள். உயிரியல் பிரிவில அவர்கள் முதலாவது இடத்தையும் இரண்டாவது இடத்தையும் யாழ் மாவட்டத்தில பெற்றிருக்கிறார்கள். அதே சமயம் முழு இலங்கையையும் பொறுத்தவரையில ஒருவர் மூன்றாவது இடத்தையும் மற்றவர் ஐந்தாவது இடத்தையும் பெற்று சிறப்பான ஒரு பெறுபேற்றை பெற்றிருக்கிறார்கள். அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்கள்ட்ட சொல்லணும்ன்றதுக்காக தான் இந்த காணொலி. இருவரும் இரட்டையர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியராக இருக்கிறார். அதுவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில ஒரு பணிப்பாளராக இருக்கக்கூடியவராக அவர் திகழ்கிறார். அந்த வகையில பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த இரண்டு மாணவர்கள் மாவட்ட மட்டத்தில் முதல் இரு இடங்களையும் பெற்றுள்ளார்கள். மேலும் குறித்த இருவரும் தேசிய மட்டத்தில் மூன்றாம் மற்றும் ஐந்தாம் இடங்களை பெற்றுள்ளனர். சி ஜமுனானந்தா பிரணவன் முதலாம் இடம் மற்றும் சி யமுனானந்தா சரவணன் இரண்டாம் இடம் ஆகிய இருவருமே இவ்வாறு உயர்தரத்தில் சாதனை படைத்துள்ளார்கள். மேலும் குறித்த மாணவர்களின் தந்தை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று பார்த்தீங்கன்னா செய்தி வந்திருக்குது. யமுனானந்தா வைத்தியனுடைய இரு மகன்களுமே இரட்டையர்கள் தான் இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில கல்வி பயின்றிருக்கக்கூடியவர்கள் பாடசாலைக்கும் யாழ் மாவட்டத்திற்கும் தமிழர்களுக்கும் பெருமை தேடி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில அவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றார்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இந்த காணொலி இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்களோட பகிரணும் போல இருந்தது. அதால தான் இந்த சின்ன காணொலி வந்து உங்களுக்கு வெளியிட்டுறேன். மேலும் இந்த உயர்தர பெறுபேறுகள் சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள், எந்தெந்த மாவட்டங்களில் யார் யார் முதலிடம் எடுத்திருக்கார்கள் என்பது தொடர்பாக மற்றும் ஒரு காணொலி, விரிவான காணொலியை நாளைய தினம் பதிவு செய்கின்றேன். நன்றி.